வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி தேங்காய் பால். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பெரியவங்களும் நல்லா இஷ்டப்பட்டு குடிப்பாங்க. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க.
தேங்காய் பால் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரைமுறி தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காவை கீறி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் இல்லைன்னா மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு சுக்கு, சுக்கை இந்த மாதிரி கொஞ்சம் தட்டிக்கலாம். சில போடும்போது நல்லா அரைப்பட்டுரும். ஒரு ஆறு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு,
ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும், பாயசத்துக்கெல்லாம் வறுக்க மாதிரி. அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி. இதை ஒரு பத்து நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சா போதும். இந்த தேங்காய் பால் எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு இந்த பச்சரிசி ஊறிடும்.
பாசிப்பருப்பை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பையும் நம்ம ஊற வச்சுக்கணும்.
தேங்காய் பூவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அடித்து பால் எடுத்துக்கலாம்.
இது கூட இந்த சுக்கு ஏலக்காவையும் போட்டுக்கலாம். ஊற வச்ச பச்சரிசியை போட்டுக்கலாம். வறுத்து ஊற வச்ச பாசிப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை பால் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பெரிய அரிப்பில் வச்சு நம்ம அரிச்சோம்னா நமக்கு ஈஸியாக இந்த பால் வந்துடும்.
ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். இந்த வெல்லம் இப்படி கரைஞ்சா போதும், ரொம்பலாம் காய்க்கணும்னு அவசியம் இல்லை. வடிகட்டிக்கலாம். இது சுத்தமான வெல்லனால எந்த டஸ்ட்டுமே இதில் இல்லை பாருங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை அடுப்பில் அப்படியே சிம்மில் வச்சு காய்ச்சிக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் பச்சை சுமெல்லாம் மாறி கொஞ்சம் அப்படியே ஒரு கூழ் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம காய்க்கணும். ஒரு திக்னஸ் வந்திருக்கு பாருங்க. இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு கப்பு இனிப்பு சேர்க்காமலே எடுத்துக்கலாம்.
எலும்புகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய ஊட்டச்சத்தாக இது இருக்கும்.
மீதி இருக்க தேங்காய் பாலில் நம்ம இந்த மாதிரி அச்சு வெல்லத்தை ஊற்றி கலந்துக்கலாம். நமக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க சுவையான தேங்காய் பால் ரெடி ஆயிட்டு. இப்போ நமக்கு ரொம்ப சத்தானது.
இந்த மாதிரி தேங்காவில் பால் எடுத்து அதில் கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு தட்டி போட்டு பச்சரிசி ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு வறுத்த பாசிப்பருப்பு போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி இந்த மாதிரி காய்ச்சி குடிச்சு பாருங்க. Thank you.